எங்கள் கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை செலுத்துகிறேன். இன்று செப்டம்பர் ஏழாம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனம். முப்பத்தி நான்கு இருபத்தி ரெண்டு. கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்மாவை மீட்டுக் கொள்கிறார். அவரை நம்புகிற ஒருவர் மேலும் குற்றம் சுமராது. தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம் இது. இந்த சங்கீதத்தில் தாவீது நீதிமான்களை பற்றி பதினைந்தாம் வசனத்திலிருந்து கூறுகிறார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், ஆனாலும் கர்த்தர் அவைகளை எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். இப்படியாக நீதிமானாக இருந்து அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களின் ஆத்துமாவை மீட்டுக்கொள்வார். அவர்களை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகள் ஆவார்கள். கர்த்தரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. அவருடைய ஊழியக்காரர் அனைவரும் நீதிமான்கள். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். பாவத்திலிருந்து விடுதலை, பலவீனங்களிலிருந்து விடுதலை, நோய்களிலிருந்து விடுதலை, பாடுகளிலிருந்து விடுதலை, துக்கங்களிலிருந்து விடுதலை அனைத்தும் கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளினால் உண்டாயிருக்கிறபடியால் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி இத்தகைய நற்செய்திகளை அறிவிப்பவர்கள் ஊழியக்காரர்கள். கர்த்தரின் அன்பையும் தியாகத்தையும் பார்த்து அவரை ஏற்றுக்கொள்வதே சிறந்தது. இவர்கள் நாம் கடைசியில் எதனால் நரகத்தையோ அல்லது மோட்சத்தையோ அடைவோம் என்று எச்சரித்து மக்களுக்கு சொல்லுவார்கள். ஆகவே இப்படிப்பட்ட கர்த்தருடைய ஊழியக்காரனின் ஆத்துமாவை கர்த்தர் மீட்டுக்கொள்கிறார். அவர்கள் கர்த்தரை நம்புகிறவர்கள். ஆகையால் அவர் ஒருவன் மேலும் குற்றம் சுமராது என்பதை ஒரு தெளிவாக கூறுகிறார். ஜெபம். அன்புள்ள கர்த்தாவே, நீர் பரலோகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்ட போது சீஷர்கள் மற்ற எல்லோரையும் நோக்கி, எல்லோரும் உலகெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று கூறியிருக்கிறார். அப்படியாக உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும் ஊழியக்காரராகிய எங்கள் ஆத்துமாக்களை மீட்டுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி. உம்மை நாங்கள் நம்பியிருக்கிறோம். ஆகவே எங்கள் மேல் குற்றம் சுமராதபடிக்கு காத்துக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிற பரம தகப்பனே, ஆமேன்.